முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றான திருச்செந்தூர் அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் முக்கியமான திருவிழாக்களில் ஒன்றான உலக புகழ்பெற்ற கந்தசஷ்டி திருவிழா கடந்த 22/10/2025 அன்று துவங்கி நடைபெற்று வருகிறது. இதையொட்டி நேற்று அதிகாலை 3 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டு முதலில் விஸ்வரூப தீபாராதனையும் உதயமார்த்தாண்ட அபிஷேகமும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுடன் யாகசாலை மண்டபத்தில் எழுந்தருளினார். தொடர்ந்து யாகசாலை பூஜை பூர்ணாகதி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து சுவாமி ஜெயந்திநாதர் வள்ளி தெய்வானை அம்பாளுக்கு சண்முக விலாச மண்டபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியான சூரசம்ஹாரம் வரும் 27ஆம் தேதி மாலை நடைபெற உள்ளது. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கலில் அமைந்துள்ள சிங்காரவேலர் கோவில் புகழ்பெற்ற முருகன் திருத்தலமாகும். சிக்கலில் வேல் வாங்கி செந்தூரில் சூரனை முருகன் வதம் செய்ததாக கந்த புராணத்தில் கூறப்பட்டுள்ளது. அத்தகைய புராண வரலாற்று சிறப்புமிக்க இந்த கோவிலில் கந்தசஷ்டி விழா கடந்த 21ஆம் தேதி கணபதி ஹோமத்துடன் துவங்கியது. 10 நாட்கள் நடைபெறும் விழாவில் இரவு முருகப்பெருமான் வள்ளி தெய்வானை சமேத தங்கமயில் வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து ஆலயத்தில் 4 பிரகாரத்தின் வழியாக வீதி உலா காட்சி நடைபெற்றது. முன்னதாக முருகப்பெருமானுக்கு சண்முக அர்ச்சனை, சண்முக தீபாராதனை நடைபெற்றது. இதில் வேளாக்குறிச்சி ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சத்தியஞான தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் உள்ளிட்ட திரளான பக்தர்கள் பங்கேற்று பக்தி பரவசத்துடன் சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான 26ஆம் தேதி காலை திருத்தேர் ஓட்டம், இரவு முக்கிய நிகழ்ச்சியான பார்வதி தேவி அன்னை வேல் நெடுங்கண்ணியிடம் முருகப்பெருமான் வேல் வாங்கும் அப்போது வேர்வை சிந்தும் அதிசய நிகழ்வும் நடைபெற உள்ளது. வேர்வை சிந்தும் நிகழ்ச்சி உலகில் வேறு எங்கும் நடைபெறாத நிகழ்வாகும். 27ஆம் தேதி சூரசம்ஹார நிகழ்வும், 28ஆம் தேதி தெய்வானை திருமணம் மற்றும் மறுநாள் வள்ளி திருமணமும் நடைபெற உள்ளது. நெல்லை சந்திப்பு மேல வீரராகவபுரம் பகுதியில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்று சொக்கநாத சுவாமி திருக்கோவிலில் கந்தசஷ்டி விழா கோலாகலமாக நடந்து வருகிறது. திருவிழாவின் மூன்றாம் திருநாளான நேற்று பல்வேறு சிறப்பு பூஜைகள் முருகப்பெருமானுக்கு நடைபெற்றது. தொடர்ந்து மாலையில் ஐராவதத்தில் முருகப்பெருமான் சிறப்பு அலங்காரத்தில் எழுந்தருளி சிறப்பு பூஜைகள் நடந்தது. பின்னர் தேவர்களை துன்புறுத்திய சூரபதுமனுக்கு உதவி புரியும் பொருட்டு கோட்டை மேல் மலையாக அமைந்த கிரௌஞ்சனை வதம் செய்யும் நிகழ்வு நடைபெற்றது. கிரௌஞ்ச மகாசுரன் முருகப்பெருமானுடன் போரிடும் நிகழ்ச்சி நடைபெற்றது. கோவிலை வலம் வந்து கிரௌஞ்ச மகாசுரனை முருகப்பெருமான் வேல் கொண்டு வதம் செய்யும் நிகழ்ச்சி நடந்தது. தொடர்ந்து முருகப்பெருமானுக்கு மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர்.